ஸ்டாக் மார்க்கெட், பங்குச்சந்தை பலவிதமான உணர்ச்சிகளை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆம்ஸ்டர்டாம்ல முதல் பங்குச்சந்தையானது தொடங்கப்படுகிறது. இன்னைக்கு எண்பதுக்கும் மேற்பட்ட மிகவும் பெரிய பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் உலகம் முழுக்க இருக்கிறது. இன்று நாம் பார்க்க போவது அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் பங்குச்சந்தைகளை மையமாக வைத்து அதில் நடந்த குழப்பங்கள், அதில் நடந்த திருட்டுத்தனங்கள், இதையெல்லாம் வைத்து எடுக்கப்பட்ட உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட ஐந்து படங்கள். அந்த ஐந்து படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, The Big Short, Too Big to Fail, Scam nineteen ninety two, Margin Call, The Wolf of Wall Street. இந்த ஐந்து படங்களை பற்றி இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். முதல் படம் The Big Short. The Big Short the Doomsday Machine என்று மைக்கேல் லூயிஸ் எழுதின அந்த புத்தகத்தை தழுவி, இது இரண்டாயிரத்தி எட்டுல நடந்த அந்த விஷயங்களை வைத்து மைக்கேல் லூயிஸ் எழுதின புத்தகத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம். பொதுவாக இரண்டாயிரத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா பலரும் வந்துட்டு வீடுகளை இழந்தாங்க. அந்த பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணிலேருந்து ஆரம்பிச்சு அதில் நடந்த அந்த ஹவுசிங் கிரைசிஸ்னால பலரும் வீடுகளை இழந்தாங்க, தங்களுடைய பொருளாதாரம் எல்லாத்தையுமே இழந்தாங்க. ஆனால் அந்த இரண்டாயிரத்தி எட்டுல நடந்த அந்த பொருளாதார வீழ்ச்சியில பணம் சம்பாதித்த ஒரு நான்கு பேரை பற்றி பேசுகிறது இந்த படம். முதல் ஆள் பார்த்தீங்கன்னா மைக்கேல் பரி. இவரை பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கோம். சியான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபேர்ம் வச்சு நடத்தினாரு. இவர் தான் முதன் முதல்ல இந்த மொத்தமாக நடக்கக்கூடிய அந்த ஹவுஸ்லிங் லோன் பபுள் இருக்கு இல்லையா, அந்த கிரைசிஸை வந்துட்டு இப்படி நடந்து விடும் அப்படின்னு கணித்தவர் இவர் தான். இவர் தான் முதன் முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிரெடிட் டிஃபால்ட் ஸ்வாப்ஸ் என்று சொல்லக்கூடிய, ஒருவேளை அந்த ஹவுசிங் லோன்ஸ் எல்லாம் வந்துட்டு கட்டாமல் போனால் தனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் கிட்ட ஒரு பிரீமியம் மாதிரி கிரெடிட் டிஃபால்ட் ஸ்வாப் அப்படிங்கிறத உருவாக்கினார். அதாவது இவர் வந்து ஆண்டுக்காண்டு ஒரு பிரீமியம் செலுத்துவார். அந்த பிரீமியம் வந்துட்டு ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் மாதிரி. அந்த கவரேஜ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹவுசிங் லோன்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஒருவேளை அந்த ஹவுசிங் லோன்ஸ் வந்துட்டு கட்டாமல் போனால் இவருக்கு பெரிய அமௌண்ட்டை அந்த நிறுவனங்கள் தரணும். இந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்துட்டு அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது அப்படிங்கிற எண்ணத்துல இவருக்கு அந்த கிரெடிட் டிஃபால்ட் ஸ்வாப் வித்தாங்க. கிட்டத்தட்ட பில்லியன் டாலர்ஸ்க்கு இவர்கிட்ட வித்தாங்க. இவர் வந்துட்டு அந்த அளவுக்கு இதுல சம்பாதித்தார்.
இன்னொரு ஆள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிரெக் லிப்மன். இவர் வந்துட்டு டூஷே பேங்க்ல ஒரு மேலாளராக இருக்கிறாரு. இவருக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிரெடிட் டிஃபால்ட் ஸ்வாப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதேச்சியா தெரிய வருது. இந்த ஹவுசிங் கிரைசிஸ் உண்மையாவே நடக்கிறதா என்று அவர் ஊர் ஊரா போய் பார்க்கிறார். அமெரிக்காவிலே ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்த்தால் பல பல வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சும்மா சும்மா நாலஞ்சு வீடு வாங்கி எதுவுமே வந்துட்டு விலை போகாம எதுவுமே வந்து வாடகைக்கு விடாமல் மிகவும் பெரிய பிரச்சனை வந்துட்டு வெடிக்க காத்திருக்கு அப்படிங்கிறத இவரும் உணர்கிறார். இப்படி உணர்ந்த பிறகு எப்படி மைக்கேல் பெரி வாங்கினாரோ அதே போல இவரும் வாங்குறாரு. கடைசியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவருக்கும் அதிகமான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. இரண்டு ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் இரண்டு பேரும் சேர்ந்து ஆப்ஷன்ல வந்துட்டு எந்த பங்கெல்லாம் வந்துட்டு மிகவும் மோசமாக அடி வாங்கி இருக்கிறதோ அதுல வந்துட்டு லாங் போய் அதன் மூலமாக மிக அதிக அளவுல பணம் ஈட்டிக்கிட்டு இருந்தவங்க அவங்களுக்கும் இந்த கிரெடிட் டிஃபால்ட் ஸ்வாப்பும் லோன் கிரைசிஸும் தெரிய வருது. அவங்களும் இதுல வந்துட்டு பெட் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. இந்த நாலு பேரும் இதை எப்படி கண்டுபிடித்தாங்க, இதுல வந்துட்டு எப்படி பெட்டிங் பண்ணாங்க, இது மூலமாக எப்படி பணம் சம்பாதித்தாங்க அப்படிங்கிறதை விலாவரியாக விளக்கக்கூடிய இந்த படம் தான் இரண்டாயிரத்தி எட்டுல நடந்த அந்த கிரைசிஸை அடிப்படையாக கொண்ட the big short. இந்த படம் பார்த்தீங்கன்னா பிரைம் வீடியோல காண கிடைக்குது. இரண்டாவது படம் டூ பிக் டு ஃபெயில். பொதுவாக ஒரு யானை போன்ற வங்கிகள் இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவா இருக்கட்டும், ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்கா இருக்கட்டும், அந்த நிறுவனம் வந்துட்டு டூ பிக் டு ஃபெயில். ஏன்னா அந்த நிறுவனங்கள் வந்துட்டு ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா மக்களுடைய நம்பிக்கையை தாண்டி அவங்க பண்ணி இந்த டெபாசிட்லேயே அந்த ஆரம்பிச்சு பெரிய அளவுல ஒரு எக்கனாமிக் ப்ராப்ளம் வந்துடும். அப்படிப்பட்டதுதான் அந்த ஹவுசிங் லோன் கிரைசிஸ்ல நடந்தது. அந்த நேரத்துல விழக்கூடாத பல வங்கிகள் வந்து விழ வேண்டிய நிலைக்கு வந்தன. இதற்கு முந்தைய படமான பிக் ஷாட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதை வைத்து சம்பாதித்தவங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இது அப்படியே அடுத்த பகுதி. இது மாதிரி விழாம இருக்கிறதுக்கு எப்படி காப்பாத்தினாங்க அமெரிக்கன் கவர்மெண்ட் அப்படிங்கிறதை சொல்லக்கூடிய படம். இந்த பொருளாதார மந்தநிலை வந்துகிட்டு இருக்கிற நேரத்துல இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது கிரேட் டிப்ரெஷன் மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறத அவங்க கணிச்சு அதை தடுக்கிறதுக்காக யூஎஸ்னுடைய ட்ரெஷரி செக்ரட்டரி இருப்பார். அவர் வந்து ஹென்ரி பால்சன். அந்த நேரத்துல அவரை கூப்பிட்டு அரசாங்கமானது இந்த பிரச்சனையை தீருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் எடுத்த அந்த ஸ்டெப்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதை விரிவாக பேசக்கூடிய படம். அவர் வந்து லேமன் பிரதர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு காப்பாற்றணும்னு நினைத்தாரு, ஆனால் முடியல. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏஐஜி இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு இன்சூரன்ஸ் குரூப்பான அமெரிக்காவில் இருக்கிறது, அதுவே வந்துட்டு வீழ பார்த்தது. அப்படி ஏஐஜி விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மக்களுடைய காப்பீடுகள் எல்லாமே பாதிக்கப்படும். அந்த நாட்டிலேயே ஒரு பெரிய சோசியல் செக்யூரிட்டி பிரச்சனை வரும். அது நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு சரியில்லை அப்படிங்கிறதுனாலே அந்த நிறுவனத்தை பெயில் அவுட் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய விழுகாத பல பெரிய வங்கிகளை கூப்பிட்டு எந்தெந்த வங்கிகள்லாம் வந்துட்டு மோசமான கடன்கள் இருந்ததோ அதையெல்லாம் வந்துட்டு இவங்க அக்வயர் பண்ண சொல்லி புஷ் பண்ணி பல ஸ்டெப்ஸ் எடுத்து இந்த எக்கனாமிக் கிரைசிஸ்லேருந்து நாட்டையே காப்பாற்றினாரு. சொல்லப்போனால் ஏஐஜியை வாங்கிக்கிறதுக்காக வாரன் பஃபட்டு கிட்ட கூட ஒரு பேச்சு நடந்தது, ஆனால் அவர் அதை நிராகரித்து விட்டார். அதையெல்லாம் தாண்டி இதை எப்படி சரி செஞ்சாரு, அதை எப்படி திரும்ப எக்கானமியை கொண்டு வந்தார் அப்படிங்கிறத பேசக்கூடிய படம். இந்த படம் ஹாட் ஸ்டாரில் காண கிடைக்கும். ஸ்கேம் நைன்டீன் நைன்டி டூ இது வந்து படம் இல்லை, ஆனால் சோனி லைவ்ல ஒரு தொடராக வந்தது. மிகவும் அருமையான ஒரு கதை, நமக்கு மிகவும் தெரிந்த கதை. ஹர்ஷத் மேத்தாவை பற்றிய கதை. அவர் எப்படி உருவானாரு, அவர் எப்படியெல்லாம் ஃப்ராடு பண்ணாரு, எப்படி மாட்டிக்கிட்டாரு, இதற்கு பின்னால யாரெல்லாம் இருந்தாங்க, இதை வெளிக்கொண்டு வந்தவர்கள் யார், இது எப்படி வெளியே வந்தது, அனைத்தையும் பேசக்கூடிய படம். இவருடைய அந்த ஸ்கேமை பற்றி நம்ம விலாவரியாக ஏற்கனவே பல காணொலிகளில் பேசிட்டோம். அதை மிகவும் சுவாரஸ்யமாக பார்க்கணும் அப்படின்னா இந்த தொடரை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து சோனி லைவ்ல இருக்கு. நான்காவது படம் மார்ஜின் கால். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் இரண்டாயிரத்தி எட்டை தழுவினதான். ஆனால் இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் ரிலேட்டடான ஒரு ஸ்டோரி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் வந்து இந்த மாதிரி மார்கேஜ் பேஸ் செக்யூரிட்டிஸ், நம்ம அந்த இரண்டாயிரத்தி எட்டுல பிரச்சனையான மார்கேஜ் பேஸ் செக்யூரிட்டிஸ், அந்த ஹவுசிங் லோனை அடிப்படையாக கொண்ட அந்த செக்யூரிட்டிஸை வச்சு இவங்க அதிக அளவில் மார்ஜின் எடுத்து லீவரேஜ் எடுத்து பொசிஷன்ஸ் எடுத்திருக்காங்க. அந்த எப்படி அந்த எந்த அடிப்படையில் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கும். இதனுடைய வாலட்டாலிட்டி இவ்வளவு இருந்தால் இந்த அளவுக்கு நம்ம வந்து லிவரேஜ் எடுக்கலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் அங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர் வந்து இந்த வாலட்டைல் லெவல்ஸ் எல்லாம் தாண்டி விட்டது, பிரச்சனை மிகவும் பெரிதாக இருக்கிறது, அதனால நம்ம பெரிய கஷ்டத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதை உணர்ந்து சொல்ல வந்தால் அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. திடீர்னு அவர் சொல்ல வந்ததை ஒரு பென்ட்ரைவ்ல கொடுத்துட்டு போறாரு. எதேச்சியா பார்க்குறவங்களுக்கு நாளைக்கு விடிந்தால் மொத்த கம்பெனியுமே க்ளோஸ் ஆயிரும். ஏன்னா இவங்க வைத்திருக்கக்கூடிய லிவரேஜ் படி நாளைக்கு வால்டாலி அளவுக்கு அந்த அவங்களுடைய மார்ஜின்லாம் வந்துட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் கட்ட வேண்டிய மார்ஜின் இந்த மொத்த நிறுவனத்தையுமே வித்தால் கூட கிடைக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இரவோடு இரவாக அந்த மார்ஜின் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்குள்ள இவங்க எல்லாரும் கூடி இந்த பிரச்சனையை எப்படி சரி செஞ்சாங்க அப்படிங்கிறதை பேசும் படம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்ல எப்படியெல்லாம் ப்ளேம் பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் பழி போடுவாங்க, எல்லாத்தையும் பேசக்கூடிய அந்த அரசியலை பேசக்கூடிய ஒரு படம். இந்த படம் வந்துட்டு முன்னாடி பிரைம்ல இருந்தது, இப்போ இங்கே காண கிடைக்கல, ஏன்னா இந்தியாவிலேருந்து தூக்கிட்டாங்க. இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டணம் கட்டி சில ப்ரைடு சர்வீசஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். இறுதியாக wolf ஆஃப் வால் ஸ்ட்ரீட். இந்த படத்தை பலரும் ஏற்கனவே பார்த்திருந்திருக்கலாம். இது தமிழில் கூட பிரைம் வீடியோவில் காண கிடைக்குது. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜார்டன் பெல்ஃபோர்ட் என்று சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட நம்மளுடைய ஹர்ஷத் மேத்தா மாதிரி அமெரிக்காவில் இருந்தவர். ஆனால் இவர் வந்து அவருக்கெல்லாம் மேலே. முதல்ல அவர் தொடங்கினது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டியலிடப்படாத செக்யூரிட்டிஸ், அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸை வந்துட்டு மக்கள் இதில் வந்துட்டு ஃபோன் பண்ணி, இந்த கால் சென்டர்லேருந்து ஃபோன் பண்ணி நமக்கு விற்கிறாங்க இல்லையா, டெலிமார்க்கெட்டிங் மாதிரி, அது மாதிரி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி மக்கள்கிட்ட விற்று அவருடைய மார்க்கெட்டிங் திறனை வந்து வச்சு அது மாதிரி சம்பாதிக்க தொடங்கியவர். அதற்கப்புறம் லிஸ்டட் செக்யூரிட்டியும் அவருடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சார். இவர் என்னெல்லாம் ஃப்ராடு பண்ணாரு, அதை எப்படியெல்லாம் மறைச்சாரு, எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதையெல்லாம் தாண்டி இவர் வந்துட்டு எப்படி சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தார், அதிலிருந்து எப்படி தப்பிச்சு வந்தார் அப்படிங்கிறதை காட்டக்கூடிய படம். இதுவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமேசான் பிரைம் வீடியோலேயே இருக்கிறது. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.